ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுகிற நல்ல நாட்களாய் மாறுவதாக. ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட நாட்களாய் மாறட்டும். கர்த்தரில் அவருடைய சத்துவத்தின் வல்லமையில பலப்படுங்க. சாப்பாட்டில் இல்லை, பூஸ்டில் இல்லை. ஆமாம், விளம்பரம் போடுவாங்கல்ல, Boost is the secret of the my energy அப்படிம்பாங்க. ஆமென். அவங்க விளம்பரத்துக்காக சொல்கிறாங்க, அதில் ரகசியம் இருக்குதான். ஆனால் கர்த்தரின் அவர் சத்துவத்தில் வல்லமையில் பலப்படணும். ஏன்னா பிசாசும் தந்திரங்களை மேற்கொள்ளணும், அவைகளை நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜாக்சன் புதிதாக மிஷினரி பொறுப்பெடுத்தார். அப்போ அவருக்கு வீடு எல்லாம் கொடுத்துட்டு அந்த மிஷினரி போயிட்டாங்க. ஒரு கார் கிடைத்தது. அந்த கார் ஸ்டார்டிங் ட்ரபிள் இருந்தது. ரெண்டு ஆண்டுகள் அவர் அந்த மிஷினரி ஃபீல்டில் இருந்தார். அவர் தெரிந்த உக்திகளை வைத்து நடத்தினார். சிலரும் பிள்ளைகள் ஸ்கூல் விட்டு வருவாங்க, தள்ள சொல்லுவார், ஸ்டார்ட் ஆயிரும். சிலரை மேட்டில் கொண்டு நிறுத்துவார், அப்படி ரன்னிங்கில் கியர் போட்டு ஸ்டார்ட் ஆகும். இப்படி ரெண்டு வருஷத்தை கழிச்சிட்டார். இவருடைய டிரான்ஸ்ஃபர் வந்தபோது புதிய மிஷினரி பொறுப்படுத்தி வருகிறார். அவர் அவர் சொல்ல மறக்கவில்லை, இந்த கார் உங்களுக்கு ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கும், பட் யாராவது தள்ள சொல்லுங்கள், அல்லது மேட்டில் விட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போனார். ஆனால் அந்த மிஷினரி அப்படி பண்ணலை. அவர் கார் பேனட்டை திறந்து இன்ஜின் போயிற ஒயர் அப்படியே கவனித்து பார்த்தார். அதில் ஒரு இடத்துல லூஸ் கான்டாக்ட் இருந்தது. அதை சரி பண்ணிய போது அந்த காரில் ப்ராப்ளமே வரல. என் கார் கூட ஒரு முறை பல முறை ரிப்பேர் ஆகியிருந்திருக்கு. அதில் ஒரு முறை ரிப்பேர் ஆனது அந்த லூஸ் கான்டாக்ட். நான் காரை நிறுத்திட்டு அந்த சர்ச்சிலேருந்து வேறு கார் எடுத்துகிட்டு அடுத்த நாள் போனேன். கடைசியில் போய் பார்த்தா அதில் லூஸ் கான்டாக்ட் தான். அது சரி பண்ணும்போது அந்த battery wire loose contact tight பண்ணி சரி பண்ணும்போது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாருங்க, நம்ம சில நேரம் அதை கண்டுபிடிக்க மாட்டேங்கிறோம். எதனால் பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுபிடிக்காம வாழ்க்கை தள்ளி தள்ளி கொண்டு போயிட்டுருக்கிறோம். எங்கே ஆண்டவருக்கு நமக்குள்ள கனெக்ஷன் எங்கே விட்டுருக்குங்கிறத சரி பண்ணணும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனம்
கடைசியாக என் சகோதரரே,
அழகா சொல்றாரு, கடைசியாக சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள்.
கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் பலப்படுங்கள்.
ஹல்லேலூயா. ஆண்டவரில் வல்லமையில பலப்படுங்க. அப்படியே போயிட்டு இருக்கக்கூடாது. எப்படியோ நாளையும் பொழுதும் ஓட்டி நோ பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாக முடியும். அவருடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. கட்டாயம் இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பலப்படுங்கள். ஆமென். பிசாசு உங்களை மேற்கொள்ள முடியாது, சூழல் உங்களை மேற்கொள்ள முடியாது, சாபம் உங்களை மேற்கொள்ள முடியாது. காரணம், நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அபிஷேகத்தினால் பலனடைந்து அவைகளை மேற்கொள்வீர்கள். ஆமென்.
அவருடைய சத்துவத்தின் வல்லமையில் நீங்கள் பலப்படுங்கள். ஆண்டவர் சொல்லிட்டார், நாமத்தினாலே நீங்கள் பிசாசுகளை துரத்துவீர்கள் என்று சொன்னார். எவைகளும் உங்களை மேற்கொள்ள முடியாது என்று அவர்கள் அதிகாரத்தை இயேசு தந்திருக்கிறார். Glory be to God. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பலனடையுங்கள். எப்படி பலனடைவது? பரிசுத்த ஆவியிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். எப்படி பலனடைவது? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனடைவார்கள். ஜெபம், பரிசுத்த ஆவியானவர். எப்படி பலனடைவது? பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. கிறிஸ்துவை சார்ந்து கொள்ளுங்கள், அவர்களை பலனடைய பண்ணுவார். பலனடைந்து சூழ்நிலைமை மேற்கொள்ளுங்கள், பிசாசை மேற்கொள்ளுங்கள், ஆசீர்வாதமாயிருங்கள். அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் கர்த்தர் உங்களுக்கு மாற்றுவார். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். ஜெபிக்கலாமா? பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தரிலும் ஒரு சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுகிற நாட்களாய் மாறட்டும். நன்மை கிருபை தொடரட்டும். பிள்ளைகள் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.